ஆ.
தங்கம்.
என்னம்மா பண்ணுறீங்க?
அம்மாவா, இன்னைக்கு காலை வணக்கம் தங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆ.
வெள்ளிக்கிழமை வெள்ளி.
உங்களுக்கும் காலை வணக்கம்.
Thank you. இன்றைக்கி வந்து காலையில் வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். நிலவாசப்படி பூஜையும் பண்ணிட்டேன். மணி வந்து கரெக்டாக 6:05 ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் போய் 6 to 7 சுக்கிர ஓரை நான் கல் உப்பு மஞ்சள் உப்பு வாங்கிட்டு வந்துடுவேன். வெள்ளிக்கிழமைண்டாலேவும் அதை போய் வாங்கிட்டு வெளியில் பூவெல்லாம் இருக்குது, அதை பறிச்சுட்டு சாமிக்கு வச்சுட்டு இன்றைக்கி வந்து என்ன செய்யலாம்னு நம்ம பார்க்கலாம் வாங்க.
ம்.
நம்ம வார்த்தையை நிலவாசப்படி பூஜையெல்லாம் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு தாமிரப்பூ கோலம் போட்டு வெளியில் வந்து அழகாக கோலம் போட்டிருக்கு. எல்லாம் நடங்க பார்க்கலாம். பூ பறிச்சுட்டு.
இது என்ன இங்கே மட்டும் ஸ்டாரை போட்டு விட்ருக்கம்மா?
ஸ்டார் இங்கே எத்தனை பூ இருக்கு பாரு. சூப்பராக இருக்கும். அந்த பூவை போட்டு போட்டாவில் வச்சிட்டோம்னு வச்சுக்க, பெருசாக அப்படி சாயங்காலத்துக்குள்ளே சாயங்காலமாக போட்டா பார்த்தா பெருசாக பூ வரும்.
ம்.
சரி, இப்போ போய் நீ அந்த செடியில் கொஞ்சம் பூ பிடிங்கிட்டு வா, விநாயகருக்கு வச்சுட்டு. நிறையா இருக்குல்ல?
ஆ.
ம். ம். எவ்வளோ பூ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கா? இதவே டெய்லி கேட்குறீங்க, இந்த பூ அழகாக இருக்குக்காண்டு. எங்களுக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. வாங்க,
அது பக்கத்து வீட்டுக்காரங்க செடி. எட்டு.
உன்னையத்தே இப்போ திட்ட போகிறாங்க.
இந்த
வா போகலாம். மேலே நம்மகிட்ட ரோசா ரோஸ் ரோசா பூ இருந்துச்சு, அங்கேயெல்லாம் பிடிங்கிட்டு வா பாப்பா.
இங்கே இரு. இங்கேயும் மல்லிகைப்பூலாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க.
வா.
ம்.
ம். சரி, அம்மா போய் நீங்கள் வீட்டுக்குள்ளே வைங்க, நான் போய் கல் உப்பு மஞ்சத்தூள் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அம்மா, என்னம்மா பண்ணுற?
என்னம்மா? இந்தங்க வா சாமி. சாமிக்கெல்லாம் பூ வச்சுட்ருக்குறேன்.
ஆ.
வெளியில் பூத்துல மேலே இங்கே பொறிச்சிட்டு வந்துருக்காங்க.
ம்.
எப்படி சூப்பராக இருக்குது. அன்றைக்கி நெய் வைத்தியமாக வந்து மாதுளம்பழம் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சிட்டோம்னா சாமி சாப்பிட்டதுக்கப்புறம் யோகப்பிரியா சாப்பிட்டுக்கிறோம்.
ம்.
ம் சரி போகலாமா? போய் டக்கு டக்குன்னு மேலே போய் பூ பறிச்சுட்டு வந்துடு.
நல்லா இருக்கே.
அம்மா அதுங்களையும் இங்கே இந்த பூ அந்த சாமிக்கு வச்சிடலாமா?
ம்.
மேலே இங்கே வச்சிடலாம்.
மேலே வைக்கலாமா?
ம் சரி, மசாலாவெலாம் பாருங்கள், நம்மகிட்ட எல்லாமே available இருக்குது. கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள். நேற்று வந்து இட்லி பொடி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி பாக்கெட் போடணும். அது மாதிரி இன்றைக்கி கொரியர் கேட்டிருக்காங்க, அவங்களுக்குலாம் இன்றைக்கி டக்கு டக்குன்னு போடணும். சரி வாங்க, நம்ம போய் சமையல் வேலையை பார்க்கலாம்.
அம்மா இங்கே பாருங்க, மேலே போட்டது.
இதெல்லாம் பூ பிடிங்க பறிச்சுட்டு வந்துட்டியா?
ம்.
பிடிங்கிட்டு வந்துட்டேன்னு தான் எனக்கு வரும். இது வந்து மேலே 2 செம்பருத்தி. இப்போ பறிச்சுட்டு வர சொன்னேன் பாப்பாவை. ரோஜா பூ.
அம்மா இது பாருங்க, குட்டியாக அழகாக இருக்கு. அவ்வளோதான், மொட்டு விரிஞ்சிருச்சு. இதை.
இது வந்து மேலே பூத்தா அடுக்கு செம்பருத்தி. ஒரே ஒரு 2 மல்லிகைப்பூ. அவ்வளோதான், மொட்டாக இருக்கும் என்ன. சரி வச்சுட்டு இதை நான் ஒன்று நீ ஒன்று வச்சுட்டு சாமிக்கு வச்சிடலாம்.
ம். ம்.
இப்போ பால் காய்ச்சி வச்சு சாமிக்கு போய் நெய் வைத்தியம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காப்பி வச்சு தரேன். புடி, இதை ஒரு நிமிஷம் பிடிங்க.
ம்.
இன்றைக்கி எல்லாம் ரெடி பண்ணிவிட்டேன், அதை வச்சுட்டு வாங்க.
வச்சுட்டு வந்துடுறே. ம்.
இன்றைக்கி வந்து அரிசியும் பருப்பு சாப்பாடு தான் வைக்க போகிறேன். அரிசியும் பருப்பு சாப்பாடு. அரிசி பருப்பு வந்து ஒரு 1.5 டம்ளர் அரிசி போட்டேன். 1 டம்ளர் பருப்பு போட்டு துவரம் பருப்பு போட்டு நான் ஊற வச்சுட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து அரிசி பருப்பு சாப்பாடு தான் தம்பி கேட்டான். அதுக்கு வந்து
இது பேர் என்னம்மா? வாழைக்காயா?
வாழைக்காய் வறுவல். அப்புறம் நம்ம மாடி தோட்டத்தில் அப்பா நேற்று சாயந்தரமாக இது வந்து 4மே மாடி தோட்டத்தில் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஆமாம், எத்தனை கத்திரிக்காய் பாருங்க.
இது 4 கத்திரிக்காய். இது மாடியிலேருந்து, இது வந்து சந்தையில் வாங்கிட்டு வந்தது. ஒரு உருளைக்கிழங்கு போட்டு இன்றைக்கி அரிசி பருப்பு சாப்பாட்டுக்கு உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் வணக்க போகிறேன். உங்களுக்கு வந்து வாழைக்காய், அண்ணனுக்கும் உங்களுக்கும் வாழைக்காய்.
அம்மா எனக்கு பால் ஆற்றி தரீங்களா?
பால் ஆற்றி தரேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிடலாம். சாமிக்கு முதல் நெய் வைத்து எடுத்துகிட்டு வந்தேன்னா நான் கல் உப்பு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம்.
கண்டிப்பாக வந்து வெள்ளிக்கிழமைனா சுக்கிர ஓரையப்போ, அதாவது 6 to 7 வெள்ளிக்கிழமை கல்லுப்பு வாங்கி கண்டிப்பாக வீட்டில் வச்சுருங்க. நான் கல்லுப்பு மஞ்சத்தூள் வாங்கிட்டு வந்துட்டேன் பாருங்கள். நான் எப்பயுமே கல்லுப்பு மஞ்சத்தூள்னா வெள்ளிக்கிழமை, அப்புறம் நல்ல நாள் ஏதாவது மாதத்தில் முதல் நாள் வெள்ளிக்கிழமை வாங்கிட்டு வந்துட்டேன் பார்த்தீங்களா. நிறைய மஞ்சத்தூள் கல்லுப்பு தான் வீட்டில் நிறையா இருக்கும். இதை அப்படியே சாமி ரூமில் வச்சுட்டு அப்புறம் எடுத்து உப்பு ஜாடியிலலாம் நாளைக்கு வாஷ் பண்ணிட்டு தான் கொட்டி வைப்பேன். ஏன்னா உப்பு ஜாடியில் ஃபுல்லாக நேற்று நான் கொட்டி வச்சுட்டேன் கொஞ்சம்.
அம்மா இது இன்னைக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு பாட்டு பாட்டா?
சரி வாங்க, நம்ம சமைச்சிட்டு பாடிக்கிட்டே சமைக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம்.
இன்னைக்கு ஏதாச்சும் ஒரு பாட்டு பாடுறேன். என்ன பாட்டு பாடுறது?
கடுகு போட்டாச்சு. இப்போ வந்து பெரிய வெங்காயம் ஒரு 2, வரமிளகாயும் பச்சை மிளகாயும் 2 2 போட்டிருக்கேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்படி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தாச்சு. இதில் என்னென்ன சேர்த்துருக்கேன்னா பூண்டு தட்டி இருக்கிறேன். இப்போ வந்து ஜீரகம் கொஞ்சமாக சோம்பு போட்டுடணும். அப்போ நல்லா இருக்கும், செம்மையாக இருக்கும்.
இதுக்குள்ளையாம்மா? இதுக்குள்ளே ஜீரகம் சோம்பு போட்டுக்கணுமா?
ஆமாம், அந்த கொஞ்சமாக சீரகம். ஏன்னா நம்ம அரிசி பருப்பு சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
வேறு எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. நம்ம பொடி ஐட்டம் தான், மிளகாத்தூளும் மஞ்சத்தூள் மட்டும்தான். அதனால் அந்த சோம்பு கொஞ்சம்.
அரிசி பருப்பு சாப்பாட்டுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை பார்த்துட்டு நம்ம நேற்று அம்மா வெளியில் போயிருந்தோமா, அந்த வீடியோவும் காமிச்சிடலாம் எல்லாத்தையும்.
ஆமாம்.
அதனால தான் அம்மா டக்கு டக்குன்னு சமைக்கிறேன். அண்ணனுக்கு வர டைம் ஆயிரும். மணி 6:15 ஆச்சு. அவன் 7 மணிக்கு குளிச்சுட்டு வந்து சாப்பிட வந்துடுவான்.
சரிம்மா.
வாங்க இப்போ வந்து போட்டுடலாம். இப்போ தட்டிட்டு இதை நல்லா போட்டுருவோம். அதில் நல்லா ஒரு கைப்பிடி இப்படி போட்டுடணும். எண்ணெயிலே வதக்கிடணும். அப்போத்தே வந்து அந்த அரிசி பருப்பு சாப்பாடு வந்து சூப்பராக இருக்கும். திருப்பூர், கோவை மாவட்டம், ஈரோடு எல்லாமே இந்த அரிசி பருப்பு சாப்பாடு வந்து அவ்வளோ ஒரு ஃபேமஸ்ஸு. அது நல்லா மழை பெய்கிறப்ப நல்லா சூடாக இருக்கணும். ஒரு ஊறுகாய் அப்பளம் இருந்தால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கும் கத்திரிக்காய் உருளைக்கிழங்குனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி பழம் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து விட்டுறலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். அதுக்கப்புறம் நம்ம மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் அதுக்கப்புறம் தான் போடணும். முதையே போட்டுறக்கூடாது. நல்லா வதங்கட்டும். மூடி வச்சிடலாம்.
அம்மா என்னம்மா
வாழைக்காய் கட் பண்ணிட்டு இருக்கேன் சாமி.
எங்கே காட்டுங்க, எவ்வளோ பீஸாக இருக்குது?
அதுதான் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க, அக்கா நீங்கள் வேலை செய்கிறதெல்லாம் எனக்கு பயமாக இருக்குது, டப்பு டப்புன்னு கீழே ஓட்டு விட்டுறீங்க அப்படின்னு சென்னையிலேருந்து கோகிலா அவங்க கேட்டிருந்தாங்க.
ம்
பயப்படாம தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்வேன். எதையுமே அவ்வளோ சீக்கிரம் நான் கீழே விட மாட்டேன். சும்மா இந்த இது மட்டும் கீழே விழுவேன், அவ்வளோதான். இப்போ வந்து அருவம் இதை அறுத்துட்டு பார்க்கலாம். கட் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா வதங்கிருச்சு.
ம்
கொஞ்சமாக மஞ்சள் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம், அரிசி பருப்பு சாப்பாடு மணமாக இருக்கா?
ம்
என் பையனுக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த சாப்பாடு, என் பிரியாவுக்கும் பிடிக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போதும். இப்போ அடுத்து கொஞ்சமாக வந்து நம்ம காஷ்மீர் மிளகாய், ஏன்னா மிளகாத்தூள் கொஞ்சமாக தானே போட்டிருக்கோம், கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஓகே, போட்டு இப்போ நல்லா வதக்கிடலாம்.
ம்
நல்லா அப்படி கிளறி விட்டு இப்படி வதங்கிடணும். இந்த மாதிரி வதங்கினாக்கா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கருவேப்பிலை, மல்லித்தழை சேர்த்துட்டு வேறு புதினாலாம் சேர்க்கக்கூடாது அரிசி பருப்பு சாப்பாட்டுக்கு. இது ரேஷன் அரிசியில் செஞ்சோம்னு வச்சுக்க, அதை விட டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
ரேஷன் அரிசியில் செஞ்சால் அப்படியே சூடாக சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம அரிசி பருப்பு ஊற வச்சுருக்கோமோ அதை சேர்த்துடலாம். நல்லா அப்படி கலந்து விட்டுட்டு உப்பு எல்லாமே கரெக்டாக பார்த்துட்டு தண்ணி, இப்போ 1.5 டம்ளர் அரிசி அரை டம்ளர் பருப்பு வச்சுருக்கேன். நான் இதில் வந்து 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றுவேன். 2.5 டம்ளர்னால் பெரிய டம்ளரில் நல்லாயிருக்கும் சாப்பாடு, நல்லா பொல பொலன்னு இருக்கும். அது மாதிரி கொஞ்சம் குழைவாகவும் இருக்கணும். அப்போ தான் வந்து அரிசி பருப்பு சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. உப்பெல்லாம் கரெக்டாக பார்த்துட்டு நம்ம மூடி வச்சிடலாம்.
ம்
கொஞ்சமாக வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் போடலாம், மணமாக இருக்கும். அரிசி பருப்பு சாப்பாடு அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க, நெய் ஊற்றி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும் இந்த அரிசி பருப்பு சாப்பாடு. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். ஏன் தங்கம் காப்பி வேணுமா?
இல்லை. ம்
போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம வாழைக்காய் வந்து கட் பண்ணிட்டு வந்தாச்சு. குக்கரை அந்த பக்கம் மாற்றிட்டு இந்த பக்கம் நம்ம வாழைக்காய் தாளிச்சு விட்டுறலாம்.
ம்.
சரி.
நாய் பாவம்.
ம் ஹரிசு இருடா. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. கடலை இந்த கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சது வந்து வாழைக்காய்க்கு ரெண்டே ரெண்டு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். 3 பல்லு பூண்டு வந்து தோல் எடுக்காமல் தட்டி வச்சுருக்கேன். நல்லா கடுகு வெடிச்சதுக்கப்புறம் தான் இதை சேர்க்கணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை. வாழைக்காய்க்கு இவ்வளோதான். மிளகாத்தூள் மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம், வேறு எதுவுமே சேர்க்கறதில்ல. கருவேப்பிலை போட்டு இப்போ வாழைக்காய் இப்படி அது எப்படி விளையன்றக்க தண்ணிக்குள்ளேயே அறுத்து போட்டுறணும். இப்போ அப்படியே எடுத்து போட்டுடலாம். நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அரிசி பருப்பு சாப்பாட்டுக்கு. ஒன்று எடுத்து சாப்பாடு கூட வச்சு கடிச்சு கடிச்சு சாப்பிட அவ்வளோதான். இப்போ வந்து உப்பு சேர்த்து விட்டுறலாம். சால்ட்டு போட்டு இப்போ நல்லா கிளறி விட்டு இப்போ மூடி வச்சிடலாம். மிளகாத்தூள் இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு போட்டுக்கலாம். இப்போ வாங்க மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
ம்.
காரத்துக்கு எவ்வளவோ அதுக்கு தக்கன மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டு அப்படியே சிம்மிலே வச்சு நம்ம வேக விடணும். அப்போ தான் வாழைக்காய் நல்லா மொறு மொறுண்டு வேகும். நல்லா கிளறி விட்டுறலாம். உப்பு எல்லாமே போட்டாச்சு, வேறு எதுவுமே போட வேணாம். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க வாழைக்காய்க்கு. அவ்வளோதான். சிம்மில் வச்சேவும் ஒரு 5-10 நிமிஷம் நமக்கு குக் ஆகுச்சுன்னா வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிரும். மூடி வைக்க வேண்டாம், மூடி வைக்காமே வேக விடுங்க. ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்புறம் எடுத்து விட்டுருங்க. நான் முதல்ல மூடி வச்சு இப்போ எடுத்துட்டேன். இப்போ இந்த எண்ணெயிலே வறுத்துடலாம். மணி டைம் ஆயிடுச்சு. தம்பி வந்துட்டு அவன் டீயும் பிஸ்கட் மேரி கோல்டு இருக்குது, எடுத்துக்கோ. டிமார்ட்லேருந்து வாங்கிட்டு வந்தது இருக்குது, எடுத்துக்கோ, உடச்சிக்கோ. இந்த பாப்பா இது உனக்கு.
வச்சுடுங்கம்மா.
அப்பாவுக்கு ஆற்றிடலாம். இப்போ வாங்க வாழைக்காயை பார்த்துடலாம்.
ம்.
வாழைக்காய் ரெடி ஆயிடுச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சா?
ம்.
அவ்வளோதான். வாழைக்காயை மாற்றிட்டு இப்போ நம்ம கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு தாளிச்சுட்டு இந்த மாதிரி இருக்கணும். வாழைக்காய் எப்படி ஆயிடுச்சு?
ம்.
எவ்வளோ எண்ணெய் ஊற்றினா எண்ணெயே இருக்காது. இப்போ நம்ம வாழைக்காயை மாற்றிடலாம் வேறு பாத்திரத்துக்கு. முக்கிய முக்கிய நல்லா அமுக்குனீங்க பிஸ்கட்டு நல்லா இருந்துச்சா? இப்போ வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வணக்கிடலாம். பொரியல் சூப்பராக இருக்கும். கடுகு சேர்த்தாச்சு. கடுகு நல்லா வெடிச்சிடணும். வெடிச்சதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, நல்லா நிகழ பச்சை மிளகா, இங்கே வந்து 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக வெங்காயம், பெரிய வெங்காயம். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கிடலாம்.
ஆ.
இப்போ அப்பாவுக்கு காப்பி ஆற்றி கொடுத்துடலாம்.
ம்.
விசில் வந்து 2 விசில் வந்துருச்சு அரிசி பருப்பு சாப்பாட்டுக்கு.
ம்.
பாப்பாவுக்கு டீ காஃபி, 3 பேருமே காஃபி, நான் மட்டும்தான் டீ குடிக்கிறது. வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சா? இப்போ வந்து தக்காளி சேர்த்துடலாம். ஒரே ஒரு தக்காளி நல்லா வதக்கிட்டு இப்போ உப்பு சேர்த்து விட்டுறலாம். உப்பு போட்டோம்னா நல்லா வதங்கிட்டே இருக்கும். உப்பு, கல் உப்பு,
ம்.
உப்பு
பல்லு உப்பா?
இப்போ மூடி வச்சிடலாம், நல்லா வதங்கட்டும். 3 விசிலே ஆஃப் பண்ணிடலாம்.
ம்.
அப்போ தான் சாப்பாடு நல்லாயிருக்கும்.
ம்.
இந்த அப்பாவுக்கு காஃபி.
உனக்குமா?
உனக்கு குடிச்சாச்சுல?
உனக்கு
எனக்கு டீ.
ஒரு பிள்ளை டீ குடிக்க வர்றியாம்மா?
டீ குடிங்க. நம்ம சமைச்சிக்கிட்டே நம்ம வேலை செய்யணும்ல. அப்புறம் அவனுக்கு டைம் ஆயிடுச்சு. மணி வந்து 7 மணி ஆக போகுது. அவன் 7:30க்கெல்லாம் கிளம்பிடுவான். அப்புறம் நம்ம ரெடி பண்ணாமல் உட்காந்துருந்தா மிளகாத்தூளும் மஞ்சத்தூள் ரெண்டும் சேர்த்தாச்சு, உப்பு போட்டாச்சு. நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி எல்லாம் அப்படி வதங்கி ஒரே ஒரு தக்காளி போடுங்க. அப்போத்தே இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியலுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். அது நம்ம மாடி தோட்டத்தில் இருந்த கத்திரிக்காய் எந்த மருந்தும் சேர்க்காம நல்லா இருக்குது காய், ஒரு பூச்சி இல்லை. இப்போ கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு வேறு எதுவுமே சேர்க்கல. கொஞ்சமாக வந்து நம்ம மிளகாத்தூள் மட்டும், நம்ம சாம்பார் தூள்
நம்ம மிளகாத்தூள், சாம்பார் தூள். நானும் வளர்றேன்.
கொஞ்சமாக, அவ்வளோதான். இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். தண்ணி கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளிக்கணும், வேறு ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்றிடக்கூடாது இந்த காய்க்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் இது அப்படியே வதங்கினது இப்போ எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, சொத சொதண்டாயிரும். கருவேப்பிலை போட்டு நல்லா கிளறி விட்டு லைட்டாக தண்ணி தெளித்து அப்படியே சிம்மில் வச்சே வேக விடணும். ஆனில் வச்சு வேக விட்டால் தீஞ்சிரும். சிம்மில் வச்சே வேக விட்டால் நமக்கு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் சூப்பராக ஆகிடும். தேங்காய் கொஞ்சமாக திருவி தேங்காய் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், தண்ணி இவ்வளோதான் தெளிக்கணும். இப்போ வந்து அப்படியே கிளறி விட்டு சிம்மில் வச்சிடலாம், மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும்.
அம்மா நீ என்னங்கம்மா, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம என்னென்ன ஜாமான் வாங்கிட்டு வந்தது பார்த்துடலாமா? வாங்க
ம். ம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நேற்று வந்து பாப்பாலாம் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் முந்தா நாளே நாங்கள் D mart போகணும்னு இருந்தோம்.
இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இல்லை ஃப்ரெண்ட்ஸ், என்னை விட்டுட்டு ஸ்கூலில் விட்டுட்டு என்கிட்ட சொல்லாமே போயிட்டாங்க.
ஆமாம், ஸ்கூலில் விட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் போயிட்டு, ஏன்னா நம்ம தீபாவளிக்கு முன்னாடியே வாங்க வேண்டியது, அவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் வேலை இருந்ததுனால நம்ம வாங்கலை. அதனால நேற்று வந்து அவங்க வீட்டில் ஃப்ரீயாக இருந்ததுனால சரி வா போய் D mart போயிட்டு வந்தோன்னா பாப்பா ஸ்கூலில் விட்டு கொஞ்சம் பேங்க்குக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் D mart போனோம். போயிட்டு வந்துட்டோம். நேற்றே வந்து காமிக்கலான்னு பார்த்தா சரி இன்னைக்கு காலையில் வாங்க. என்னென்ன வாங்கியிருக்குன்னா 5 கிலோ சர்க்கரை வாங்கியிருக்கிறோம். முதலே வாங்க வேண்டியது இந்த தடவை ஃபஸ்ட்டு
ம்.
சர்க்கரை 5 கிலோ வாங்கியிருக்கிறோம். இங்கே வந்து மேரி கோல்டு பிஸ்கட்டு, இந்த வட்டம் ரஸ்க்கு வாங்கலை, மேரி கோல்டு பிஸ்கட் வாங்கியாச்சு. உடைச்சி சாப்பிட்டாங்க.
மேரிகோல்டு பிஸ்கட். ஆ,
இங்கே வந்து 2 செவனப்பு 2.5 லிட்ரு, அதே மாதிரி மெரண்டா 2 லிட்ரு வாங்கியாச்சு.
அதுக்கு பாதி குடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், இது பன்னீர் 120 ரூபா.
சரிங்களா?
பன்னீர் வந்து வாங்கியிருக்கிறேன். சரி பன்னீர்.
கெட்டியாக இருக்குல்ல?
ஆமாம், இது வந்து பட்டர் வாங்கியிருக்கேன், சால்ட் பட்டர். இது வந்து இந்த ப்ரெட், ஆமாம் அதுக்கு வாங்கியிருக்கிறேன்.
பிரெட்லெல்லாம் போட்டு தடவி.
ப்ரெஷ்ஷு வந்து 120 ரூபா 4 ப்ரெஷ்ஷு. சரி பசங்க ஓயாமல் ப்ரெஷ்ஷு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, அதனால் ப்ரெஷ்ஷும் வாங்கியாச்சு.
குவாலிட்டியான ப்ரெஷ்.
ஆமாம், சூப்பராக இருக்கும். அப்புறம் A4 சீட்டு, மெயினாக வந்து A4 சீட்டுக்காகத்தே அவங்க அப்பா போகணும்ன்றவங்க. அப்புறம் நானும் கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்கணும்னு சரி A4 சீட்டு வாங்கிட்டு வந்தாச்சு.
பாருங்க, பண்டலாக வாங்கிட்டு வந்தாச்சு.
அது பசங்க 2 பேர்த்துக்குமே வேணும்ல, உனக்கும் அண்ணனுக்கும். அவனும் சரி. அப்புறம் வந்து பாஸ்தா
பாஸ்தா
வாங்கியிருக்கிறேன். அப்பளம்
பழம்
எல்லாமே D mart இல் நம்ம வாங்கினது தான். இவங்க வேறு பக்கம் போகலாம்னு பார்த்தோம். சரி நம்ம வீட்டுக்கு ஜாமான் வந்து எங்கே வாங்கியாச்சு. இது வந்து கருப்பு கொண்டக்கடலை.
கொண்டக்கடலை.
அப்புறம் வந்து மைதா மாவு.
மைதா மாவு.
நம்ம தீபாவளிக்கெலாம் செஞ்ச மைதா மாவெல்லாம் முடிஞ்சுச்சு, அதனால் மைதா மாவு. இது வந்து கடலை மாவு. கடலை மாவு இருக்கிறதுனால கம்மியாகத்தே வாங்கினேன் அம்மா கடலை மாவு.
ஆஹா. ம்.
இது வந்து சிந்தால் சோப்பு.
சோப்பு இல்லை சோப்பு இல்லைன்னு சொல்கிறோம், கடையில் வாங்கிட்டு இருக்கோம், அதனால் வாங்கிட்டு வந்தாச்சு.
ஆமாம், அதனால் வாங்கிட்டு வந்தாச்சு. அப்பளம் அது மாதிரி அப்புறம் ஒன்று வாங்கினா ஒன்று ஆஃபர்னு போட்டிருந்தாங்க.
ஆ.
அப்பா அப்பளம் ஒன்று எடுத்துட்டாங்க.
அப்பாவா?
அப்புறம் குலோப்ஜாம் மாவும் ஒன்று தான் வாங்கினோம், அவ்வளோது போதும்
ஏம்மா இன்னைக்கு செய்கிறியா நாளைக்கு செய்கிறியா?
நாளைக்கு. அப்புறம் துணி துவைக்கிற பவுட்ரு வாங்கியாச்சு, கோல்கேட்டு. அப்புறம் உளுந்து 4 கிலோ வாங்கியிருக்கிறேன். உளுந்து தான் நம்ம அடிக்கிற தடவை அதிகமாக செலவாகுது, அதனால் துவைக்கிற சோப்பு வாங்கினேன், ஒரு 6 சோப்பு.
6 சோப்பா?
ஆமாம். அப்புறம் சர்ஃபெக்சல் ஒன்று வாங்கியிருக்குது. அப்பாவுக்கு வெளில ஒயிட் சட்டையெல்லாம் போட்டு போகிறாங்களே, அதனால் வந்து சர்ஃபெக்சல் ஒன்று வாங்கியாச்சு.
ம்.
அடுத்த பை நெய், இது சாரி தேன் வந்து 1 லிட்ரு வாங்கியாச்சு.
நெய்யா? தேன். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா இதை ஒளிச்சு வச்சுருவாங்க.
ஆமாம், இல்லாட்டி பூரா சாப்பிட்ருவாங்க.
ஒளிச்சு வச்சுருவாங்க. நானும் எங்கள் அப்பா எல்லாம் சாப்பிட்ருவோம்.
ஆமாம். அப்புறம் வந்து மேகி, இப்பி மேகி, இது 100 ரூபா, 120 ரூபா.
மேக்கி எத்தனை ரூபாம்மா அது? 100 ரூபா. ரூபா.
நூடுல்ஸு.
நூடுல்ஸ். அம்மா எப்போ பார்த்தாலும் எங்கள் வீட்டில் நூடுல்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்.
இது வந்து சோன் பப்படி 2 வாங்கியிருந்தேன், ஒன்று நைட்டே சாப்பிட்டாங்க.
சோன் பப்படை ஆஃபர் போட்டிருந்தாங்களாம்மா.
ஆமாம். இது வந்து மொச்சப்பயிறு, மொச்சை.
ம்.
அப்புறம் இந்த பையில் இந்த வருஷம் வந்து கீ நிறைய வாங்கியாச்சு. நம்ம வந்து கருப்பு லட்டு செஞ்சிட்ருக்கோமா, ஏற்கனவே 1 லிட்ரு வாங்கிட்டு வந்தது இருக்குது. அப்புறம் சரி 1 லிட்ரு அரை லிட்ரு வாங்கிடுவோன்னு 1.5 லிட்ரு மொத்தம் வாங்கியிருக்கு இந்த தடவை வந்து. இப்போ வந்து லட்டு செய்கிறதுக்கு.
நெய்,
அப்புறம் இது வந்து தட்டைப்பயிறு, நல்லா பெரிய பெரிய தட்டைப்பயிறு சூப்பராக இருக்கும்.
தட்டைப்பயிர்.
வெள்ளை காராமணி, சாம்பிராணி, பாப்கார்ன்.
அது என்ன சாம்பிராணியா? பாப்கார்ன். நிறைய பாப்கார்ன் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், சாம்பிராணி இது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
4 பாப்கார்ன் தான் வாங்கியிருக்கேன். ம்.
அப்புறம் வந்து சன்னா, வெள்ளை கொண்ட கடலை அரை கிலோ.
வெள்ளை கொண்ட கடலை சென்ன மசாலாலாம் செஞ்சுக்கலாம்.
ஆமாம். இது வந்து ஓடமன் நம்ம பாத்ரூமுக்கு மாட்டுறதுக்கு
போடாம.
2 வாங்கியிருக்கு. தட்டைப்பயிறு சின்ன தட்டைப்பயிறு.
ம்.
டீ தூள்.
டீ தூள்.
ஆமாம், டீ தூள் வாங்கியாச்சு. அப்புறம் வேறு பச்சை வெள்ளை பட்டாணி, மஞ்சத்தூள்,
ம். மஞ்சத்தூள்.
அவ்வளோதான் வாங்கியிருக்கிறோம். இதுவே எவ்வளோ வந்துருச்சு தெரியுமா? நேற்று வந்து கீரை விதை கொஞ்சம் எடுத்தேன். இது வந்து பாலக்கீரை, சிறுகீரை எல்லாமே கீரை விதை எல்லாம் எடுத்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம டிமார்ட்டில் வாங்கினது. இதுவே 4000 ரூபா வந்துருச்சு பாப்பா. துவரம் பருப்பு எல்லாமே வாங்கியிருக்கிறோம். அது வந்து வேறு பக்கம் வாங்கினோம். இன்றைக்கி வந்து இட்லி பொடி ரெடி பண்ணோம்னா அது கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம், அதுவுமே இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம காயை பார்த்துடலாம். காய் பாருங்கள், நமக்கு சூப்பராக சிம்மில் வச்சு விட்டோம். காய் நல்லா வெந்துருச்சு.
ம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு வருங்க காய். இந்த மாதிரி இருக்கும்.
கொஞ்சம் இது புகையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதனால இதாக இருக்கு.
காரம் நம்ம இதை வச்சுட்டு அங்கே போய் டீ மாட்டுதை காமிச்சிட்டு இருந்தோமா.
ம்.
கொஞ்சமாக தேங்காய் தூள் லைட்டாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான காய் ரெடி. நல்லா மணமாக இருக்கும்.
அப்படி தேங்காய் போட்டால் நல்லா மணமாக இருக்கா?
அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
ம்.
சூப்பரான அரிசி பருப்பு சாம்பார் கம்ம கம்மண்டு. இங்கே வந்து வாழைக்காய் வறுவல், இங்கே வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல். இவ்வளோதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி சூப்பராக செஞ்சாச்சு. இன்றைக்கி வந்து எல்லா வீடியோவும் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பார்த்துட்டு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம் friends. Bye friends, thank you.
Bye.